மந்திரம் போல் வேண்டுமடா சொல்லின்பம் என்றான் பாரதி. அதற்கேற்ப ஒவ்வொரு சொல்லையும் மந்திரச் சொல்லாக மாற்றும் ரகசியம் அறிந்தவர் நம் தமிழருவி. நம் சிந்தனையை செழுமைப்படுத்துவதே அவருடைய உரைகளின் ஒற்றை நோக்கம். வாழ்வை வளப்படுத்துவதற்காக அவர் வழங்கும் உரைகளில் வெற்றுச் சொல் ஒன்றை கூட நம்மால் காண முடியாது. உங்கள் நலனுக்காக அவர் உரைகளை கேட்க வேண்டும் என்பதே தமிழருவி சிந்தனை களஞ்சியத்தின் உயர் நோக்கமாகும். உயர் ஒழுக்கமும் நேரிய பண்பாடும் நற்சிந்தனையும் உள்ளவர்கள் ஒரே குடும்பமாக உருவெடுப்பதை விட உலகில் உன்னதம் எதுவாக இருக்க முடியும்?
இந்த உரையை கேட்பதற்கு முன்பு முதன் முறையாக நமது தமிழருவி சிந்தனை களஞ்சியம் சேனலை காண்பவர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். அப்பொழுதுதான் இந்த சேனலின் அனைத்து காணொளிகளும் உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நன்றி.
துறவு என்பது என்ன நண்பர்களே? முதலில் அடிப்படையில் துறவு என்றால் என்ன என்ற புரிதல் நமக்கு இல்லை. காவி உடுத்து கற்றை சடைமுடி வளர்த்து கானகத்திலே போய் ஒற்றை மனிதனாய் கண்மூடி தனித்து தவம் இருப்பதற்கு பெயர்தான் துறவு என்று நாம் கருதுகிறோம். அது துறவே அல்ல. அந்த துறவில் சுயநலம் இருக்கிறது என்பதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். காவி உடுத்து கற்றை சடைமுடி வளர்த்து மனிதனாற்றமே இல்லாமல் ஒரு அத்வான காட்டிலே போய் ஒருவன் உட்கார்ந்து கொண்டால் அவனுடைய நோக்கம் என்ன? பிறவி பிணியிலே இருந்து என்னை விடுவித்து இறைவா உன்னுடைய திருவடியில் என்னை இணைத்துக் கொள் என்று கேட்கிற அவன் சுயநலம் சார்ந்து நடத்துகின்ற தவம் அது. எனவே அந்த துறவில் சுயநலம் இருக்கிறது. ஆனால் உண்மையான துறவு எப்பொழுது வரும் தெரியுமா? சுயநலத்தை துறந்தால்தான் உண்மையான துறவு. துறவு என்பது உறவுகளை துறப்பதல்ல, துறவு என்பது சுயநலத்தை துறப்பது. சுயநலத்தை எப்பொழுது துறக்க முடியும் நண்பர்களே? பாவ மண்டபத்தின் முதல் படிக்கட்டே சுயநலம்தான். பாவ பாழ் மண்டபத்தின் முதல் படிக்கட்டு சுயநலம்தான். நான் எப்பொழுது சுயநலத்தில் சிந்திக்கிறேனோ அப்பொழுதுதான் ஆசைகள் அதிகரிக்கின்றன, தேவைகள் அதிகரிக்கின்றன. இந்த ஆசைகளையும் தேவைகளையும் அனுபவிக்க வேண்டும் என்ற வெறி வளர்கிற பொழுது குற்றங்கள் அதிகரிக்கின்றன, பாவங்கள் பெருகுகின்றன.
நாகரீகத்தினுடைய நல்லடையாளம் எது? மகாத்மா அழகாக சொன்னார். காந்தியம் என்பதே தேவைகளை பெருக்கிக் கொள்வதல்ல, தேவைகளை குறைத்துக் கொள்வது. தேவைகளை குறைத்துக் கொள்வதுதான் நாகரீகத்தின் நல்லடையாளம் என்று சொன்னவர் மகாத்மா காந்தி. இன்றைக்கு நாம் தேவைகளை பெருக்கிக் கொள்வதுதான் வாழ்வின் வளர்ச்சி என்று கருதுகிறோம். வாழ்க்கை தரம் என்பது ஒன்று, வாழ்வியல் தரம் என்பது இன்னொன்று. ஸ்டாண்டர்ட் ஆஃப் லைஃப் என்பது ஒன்று, ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் என்பது ஒன்று. பொருளாதாரத்துறையில் நாம் பெரிய வளர்ச்சியை பெற்றிருக்கிறோம் என்று நிதியமைச்சர் பெருமிதத்தோடு சொன்னால் ஸ்டாண்டர்ட் ஆஃப் லைஃப் வளர்ந்திருக்கிறது என்பது புரிகிறது. ஆனால் ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவன் தன்னுடைய நுகர்வு வெறிக்கு இரையாகி ஒரு சின்னஞ்சிறு பிள்ளையின் கழுத்தை நெரித்து கொல்ல முடியும் என்ற சூழல் வந்து விடுமானால் உங்களுடைய பண்பாட்டு துறையிலே நீங்கள் விழுந்து போனீர்கள், வாழ்வியல் தரம் ஒழிந்து விட்டது. மேற்கு நமக்கு சொல்லிக் கொடுத்தது வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்பது. கிழக்கிலிருந்து நாம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தது மனிதனுக்கு வாழ்க்கை தரம் முக்கியமல்ல, வாழ்வியல் தரம் தான் முக்கியம் என்று. இன்று அவன் சொன்னதை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், நாம் சொன்னதை பின்பற்ற முடியுமா என்று அவன் பார்த்துக் கொண்டிருக்கிறான். இதுதான் முரண்பாடு. மேற்கு கிழக்கு நோக்கி முகம் பார்க்கிறது, நம்மிடம் பணம் குவிந்து கிடக்கிறது, ஆனால் அமைதியை இழந்து தவிக்கிறோமே, இந்த அமைதியை பெறுவதற்கு எந்த திசை நோக்கி திரும்பலாம் என்று பார்க்கிற பொழுது அவர்கள் பார்க்கிற திசை இந்த இந்திய திருநாடுதான். விக்டோரியா மகாராணிக்கு மேக்ஸ் முல்லர் எழுதிய கடிதத்திலேயே இதை குறிப்பிடுகிறார். அறத்தின் அடிப்படையில் வாழ்க்கை அமைய வேண்டும் என்று கருதக்கூடிய எந்த மனிதனாக இருந்தாலும் அவன் திரும்பி பார்க்கக்கூடிய திசை இந்தியாவாகத்தான் இருக்க முடியும் என்று விக்டோரியா மகாராணிக்கு ஜெர்மானிய அறிஞன் மேக்ஸ் முல்லர் கடிதம் எழுதினார். இன்றைக்கு அந்த இந்திய பண்பாடு எங்கே போகிறது என்று பார்க்க வேண்டும். நண்பர்களே, சித்தர்கள் என்று பார்த்தால் நீங்கள் 18 சித்தர்கள் என்று ஒரு மரபு இருக்கிறது. 18 சித்தர்கள் என்று. இந்த 18 சித்தர்கள் பட்டியலை நீங்கள் பார்த்தால் அதில் பட்டினத்தார் இருக்க மாட்டார். சித்த வைத்தியம் என்று சொல்கிறோம், அது தமிழன் மட்டுமே கண்டுபிடித்த வைத்திய முறை. இந்த வைத்தியம் சார்ந்து சிந்தித்து நூல் எழுதிவிட்டு போன சித்தர்களை கணக்கிலே வைத்து 18 சித்தர்களை ஒரு பக்கம் வைக்கிறார்கள். அந்த 18 சித்தர்களில் பட்டினத்தார் வரமாட்டார். அவர் வைத்திய நூல் எதுவும் வழங்கவில்லை.
ஆனால் உடல் பிணியை போக்குவதற்கான வைத்திய நூல் வழங்கியது என்பது ஒன்று, உள்ள பிணியை போக்குவதற்காக வைத்தியத்தை வழங்கியது இன்னொன்று. அந்த உள்ள பிணியை போக்குவதற்காக ஞான புதையலை அள்ளி அள்ளி வழங்கிய சித்தர்கள் என்று பார்க்கிற பொழுது அதில் பட்டினத்தாருக்கு தலையாய இடம். உடல் நோயை தீர்ப்பது ஒன்று, உள்ளத்து நோயை தீர்ப்பது ஒன்று. இரண்டையும் சித்தர்கள் செய்து பார்த்தார்கள். சித்தன் என்பவன் யார்? சித்து என்றால் அறிவு. சித்து என்பது அறிவு, சித்தன் என்றால் அறிஞன். கூடுவிட்டு கூடு பாய்வது அவர்தான் சித்தன் வேலை என்பது அல்ல. வாயிலே கக்கி லிங்கத்தை வரவழைப்பவன் சித்தன் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருந்தால் பிரேமானந்தாவெல்லாம் சித்தனாகி விட்டான் இந்த மண்ணில். சித்தன் என்பவன் யார்? சித்தத்தை அடக்குபவன், சித்தத்தை நெறிப்படுத்துபவன். சித்தம் என்பது என்ன? அறிவு. அறிவிலே கூட நமக்கு ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் வாலறிவன் என்று வள்ளுவன் ஒரு வார்த்தையை போடுகிறான். அறிவில் வாலறிவு என்பது என்ன? மெய்ஞானத்தை உனக்கு உள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அறிவு எதுவோ அதுதான் வாலறிவு. நூலறிவு வேறு, வாலறிவு வேறு. நம்முடைய இளைஞர்கள் எல்லாம் நூலறிவு பெற்றவர்கள், வாலறிவு பெறாதவர்கள். வாலறிவு எவனுக்கு வந்து வாய்த்து விடுகிறதோ அவன் சித்தனாகி விடுவான். சித்தன் என்பதற்கு இன்னொரு இலக்கணத்தையும் சொல்லுவார்கள், அட்டமா சித்திகளை கைவரப் பெற்றவர்கள் என்று. இந்த அட்டமா சித்திகளை கைவரப் பெறுவது என்பது ஒன்று. இன்னொன்று, மூலாதாரத்திலே இருந்து நீங்கள் கொப்பு, இருதயம், இரைப்பையினுடைய நடுப்பகுதி, கழுத்து, தலை முடி வரையில் உங்களுடைய மனத்தை கொண்டு போய் நிறுத்தி யோகத்தின் அடிப்படையில் நீங்கள் இந்த நிலையையும் கடந்து பெருவழியில் உங்களை இணைத்துக் கொள்வதற்கான முயற்சியில் ஈடுபடுகிற பொழுது நீங்கள் சித்தனாக மாறுகிறீர்கள் என்றும் சொல்லுவார்கள். நண்பர்களே, பட்டினத்தாரை பொறுத்தவரையில் பட்டினத்தாரை சித்தன் என்று ஒரு பட்டியலில் கொண்டு போய் வைக்க நான் விரும்பவில்லை. பட்டினத்தாரை நீங்கள் சித்தனாக பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. இன்றைய இளைஞர்கள் வணிக கலாச்சாரம் வளர்த்தெடுத்திருக்கக்கூடிய இன்றைய பண்பாட்டு சீரழிவு சூழலில் நீங்கள் பட்டினத்தடிகளிடம் எதை பார்க்க வேண்டும்? வெற்றி என்றால் என்ன? திரும்ப திரும்ப நாம் பிள்ளைகளுக்கு எதை சொல்லிக் கொண்டிருக்கிறோம்? நீங்கள் வெற்றி பெறுவது எப்படி என்று யார் புத்தகம் எழுதினாலும் அந்த புத்தகத்தை பிரித்தால் என்ன சொல்கிறார்கள்?
மேலை நாடுகளில் வெற்றி என்பது எப்படி வரும் என்று எதையெல்லாம் எழுதி வைத்திருக்கிறார்களோ அதை உள்வாங்கி அப்படியே தமிழில் மொழிபெயர்த்து கொடுக்கிறார்கள். நான் அதைத்தான் வேடிக்கையாக சொல்வேன். வெற்றி பெறுவது எப்படி என்று ஒருவன் புத்தகம் எழுதி அதை படித்து ஒருவன் வெற்றி பெற்றதாக எனக்கு தெரியவில்லை. ஆனால் புத்தகம் எழுதியவன் மட்டும் பொருளாதார ரீதியாக வெற்றி பெற்று விடுகிறான். அந்த பதிப்பாளர் வெற்றி பெற்று விடுகிறார். நண்பர்களே, வெற்றி என்பது என்ன? நீங்கள் success, it is a relative term, you cannot define it in a particular way, in a certain way. இதுதான் வெற்றி என்று உங்களாலே நிர்ணயம் செய்துவிட முடியாது. ஒருவனுடைய வெற்றி இன்னொருவனுக்கு தோல்வி, அது ஒருவனுடைய தோல்வி இன்னொருவனுடைய வெற்றி. நீங்கள் என்ன சொல்லிக் கொடுக்கிறீர்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு? நீ நன்றாக படிக்க வேண்டும் என்கிறீர்கள். நீ ஒழுக்கமாக வாழ வேண்டும் என்று கூட நாம் பிள்ளைகளுக்கு இப்பொழுது சொல்வதில்லை. ஒழுங்காக படி என்று தான் சொல்கிறோம். ஒழுங்காக நட என்று சொல்வதில்லை. ஒழுங்காக நட என்று சொல்லிக் கொடுத்த தலைமுறை முடிந்து விட்டது. ஒழுங்காக படி, ஒழுங்காக படி. ஏன்? படித்தால் தான் பணம் ஈட்ட முடியும். ஏன் பணம் ஈட்ட வேண்டும்? பணத்தை அடைந்தால் தான் உலகத்திலே குவிந்து கிடக்கிற எல்லா இன்பங்களையும் நீ அனுபவிக்க முடியும். அனுபவி, அனுபவி. எனவே நாம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பது என்ன? நன்றாக படி, நன்றாக படித்து நல்ல வேலைக்கு போ. நல்ல வேலை என்பது எது? இந்த தேசத்தின் மக்களுக்கு தொண்டாற்றுகின்ற வேலையையா நாம் நல்ல வேலை, அதற்கு நீ போ என்று சொல்கிறோம். நல்ல ஊதியம் தருகிற வேலை எதுவோ அதுதான் நமக்கு நல்ல வேலை. எனவே அந்த நல்ல வேலைக்கு போ, நிறைய சம்பாதி, சம்பாதித்த அனைத்தையும் வைத்துக் கொண்டு சுகமாக இரு. இதுதான் பாரதிதாசன் அப்பொழுதே சொன்னான், தன் பெண்டு தன் பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் இவை உண்டு தானுண்டு என்று வாழ்வோன் கடுகு போல் உள்ளம் கொண்டவன் என்றான். சின்னஞ்சிறு கடுகு போல் உள்ளம் கொண்டவன். சுயநலமாக வாழ்வதற்கு பெயர் வாழ்க்கையே இல்லை. எனவே துறவு என்பது என்ன என்றால் உறவுகளை துறந்து விடுவது அல்ல துறவு. உலகத்திலே உள்ள எல்லா உயிர்களையும் சாதி, மதம், இனம், மொழி என்ற எல்லைகளை கடந்து அனைத்து உயிர்களையும் அன்பினாலே ஆறத் தழுவி அரவணைத்துக் கொள்ளுகிற உள்ளம் யாருக்கு இருக்கிறதோ அவன்தான் துறவி. அவன்தான் உண்மையில் துறவி. சுயநலம் என்ற ஒன்றை துறந்தால்தான் அந்த உள்ளத்தில் பொதுநலம் என்ற ஒன்று வந்து உட்காரும். ஏனென்றால் உலகத்தில் இயற்கை அமைப்பில் வெற்றிடம் என்ற ஒன்று கிடையாது. ஒரு இடம் காலியானால் அந்த இடத்தில் வேறொன்று வந்து நிரப்பும். உங்கள் இருதயத்தில் மண்டி கிடக்கிற சுயநலத்தை நீங்கள் அகழ்ந்து எடுத்து வெளியே போட்டுவிட்டால் அங்கே வெற்றிடமாக இருக்கிற இடத்தில் பொதுநலம் வந்து உட்கார். அந்த பொதுநலம் எவனுக்கு வந்து சேருகிறதோ அவன்தான் துறவி.